காஷ்மீரில் தேர்தல் நடத்த அவசரம் வேண்டாம், மோடி அரசுக்கு கோரிக்கை. சமீபத்தில் Kashmir பள்ளத்தாக்கில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் எப்போதும் இல்லாத அளவில் 50% வாக்குப்பதிவுடன் மிகவும் அமைதியாக நடைபெற்றது. வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுதல், வாக்காளர்களை மிரட்டுதல் போன்ற சம்பவங்கள் நிகழவில்லை. இது வெற்றிகரமானதாக பார்க்கப்பட்டாலும் அங்கு இந்தியாவின் Kashmir என்ற நிலைப்பாட்டில் உள்ள தேசிய மாநாட்டு கட்சியின் வேட்பாளரான முன்னாள் முதலமைச்சர்கள் உமர் அப்துல்லா மற்றும் மெஹபூபா முஃப்தி ஆகியோர் தாங்கள் வேட்பாளர்களாக களம் இறங்கிய அனந்த்நாக் மற்றும் ரஜௌரி தொகுதிகளில் தோல்வியடைந்தனர். குறிப்பாக பாரமுல்லா தொகுதியில் உமர் அப்துல்லாவை வீழ்த்தி திஹார் சிறையில் வைக்கப்பட்டிருந்த கிளர்ச்சியாளர் அப்துல் ரஷீத் ஷேக் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருப்பது தேசியவாதிகளுக்கு ஒருவித அச்சுறுத்தல்தான் என கூறப்படுகிறது. அதே சமயம் இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழும் ஜம்மு மற்றும் உதம்பூர் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற்றது பிரிவினைவாதிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாகும். தற்போது பாரமுல்லா தொகுதி MP ஆகியிருக்கும் அப்துல் ரஷீத் ஷேக் Kashmir பள்ளத்தாக்கில் என்ஜினியர் ரஷீத் என பிரபலமாக அழைக்கப்படுகிறார். அவர் தனது மாணவர் பருவத்திலேயே காஷ்மீரிகளின் உரிமை என்ற பெயரில் இந்திய அரசுக்கு எதிரான பல்வேறு கிளர்ச்சி போராட்டங்களில் ஈடுபட்டவர் என்றும் பள்ளத்தாக்கில் உள்ள பழமை வாய்ந்த இஸ்லாமியர்களின் கருத்துகளுடன் உடன்பட்டு செல்பவர் என்றும் கூறப்படுகிறது. அவருடைய வெற்றி அவரின் தனிப்பட்ட வெற்றி இல்லை என்றும் கண்ணுக்கு தெரியாத சில அரசியல் நெட்வொர்க்குகள் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டன என்றும் தெரிவிக்கின்றனர். அவரது வெற்றி இந்தியாவின் தேசிய அரசியல் அரங்கில் கணிசமான விவாதத்தை தூண்டியுள்ளது. சில ஆய்வாளர்கள் அவரது வெற்றி பிரிவினைவாத மற்றும் இஸ்லாமிய உணர்வுகளின் மறுமலர்ச்சியை குறிக்கலாம் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த அச்சங்கள் காஷ்மீரின் பழைய துரதிருஷ்டவசமான வரலாற்றை எதிரொலிப்பதாகவும் கூறுகின்றனர். குறிப்பாக 1987ஆம் ஆண்டு நடைபெற்ற Kashmir சட்டமன்ற தேர்தலில் அங்கு அரசியல் தலைகீழாக மாறியது. பிரிவினைவாத ஆதரவாளர்கள் அங்கு வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் அவர்கள் ஆதரித்த MUF என்கிற புதிய கட்சிக்கு 31% வாக்குகள் கிடைத்தன. அப்போது அவர்கள் தேர்தலின் போது கடுமையான கிளர்ச்சியிலும் வன்முறையிலும் ஈடுபட்டனர். அவர்களுக்கு பள்ளத்தாக்கில் ஆதரவு வளர்ந்தது. தேசிய மாநாட்டு கட்சி மற்றும் காங்கிரஸ் வெற்றியை அடுத்து அங்கு நீண்ட மோதல்களும் இரத்த களரியும் தொடங்கின. இது ஜனநாயகத்தின் மீது கடுமையான அவநம்பிக்கைக்கு வழிவகுத்தது. அது முதல் அங்கு அரசியல் பிரிவினைவாதிகளுக்கு கட்டுப்படும் அரசியலாக மாறியது. இந்நிலையில் இப்போது அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அப்துல் ரஷீத் ஷேக் தன்னை மிகப்பெரிய ஜனநாயகவாதி போல காட்டிக் கொள்கிறார். நாடாளுமன்றத்திலும் சக எம்பிகளை கட்டிப்பிடித்தும் அவர்களுடன் கொஞ்சி பேசியும் தன்னை ஒரு ஜனநாயகத்தின் தவ புதல்வன் போல காட்டிக் கொள்கிறார். ஆனால் இது அவருடைய உண்மையான ஜனநாயக பாசமா அல்லது அடுத்து காஷ்மீரில் நடத்தப்பட உள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக போடும் வேஷமா என பலர் சந்தேகிக்கின்றனர். உண்மையில் அவருடைய சட்டமன்ற கனவு பலித்து அங்கு அவருடைய ஆதரவாளர்கள் வெற்றி பெற்றுவிட்டால் மீண்டும் அங்கு பழமைவாதிகளின் கை ஓங்கினால் தற்போது மத்திய அரசு அங்கு முன் எடுத்துக் கொண்டிருக்கிற திட்டங்களை பாதித்து விடுமோ என அஞ்சுகின்றனர். இப்போது அங்கு வளர்ச்சிப் பணிகள் நல்ல வேகத்தில் நடைபெற்று வருகின்றன.
சங்கல்டன் ரியாசி ரயில் இணைப்பு முடிவடையும் போது Kashmir இந்தியாவின் பிற பகுதிகளுடன் இணைக்கப்பட உள்ளது. மேலும் அங்கு சீரான பொருளாதாரம் நிலவ தொடங்கியுள்ளது. காஷ்மீரில் புதிய தொழில் முனைவோரை உருவாக்கி அங்கு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாகி வருகின்றன. மேலும் டெவலப்பர்களை உருவாக்கி ஒவ்வொரு மாதத்திற்கும் அங்கு இலக்கு நிர்ணயித்து மேம்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல அங்கு இதுவரை அரசு பதவிகளை பார்க்காத முதல் தலைமுறை குடும்பங்கள் அரசு பதவிகளில் அமரும் வாய்ப்புகள் உருவாகின்றன. அதேபோல பழங்குடியினரை மேம்படுத்த மிகவும் அவசியமான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. காஷ்மீரை வெறும் சுற்றுலா தளமாக மட்டுமல்லாமல் பல்வேறு தொழில்களிலும் ஈடுபடுத்தும் வகையில் அந்நிய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்படுகின்றன. இந்நிலையில் அப்துல் ரஷீத் ஷேக்கின் அரசியல் எழுச்சி மத்திய அரசின் முயற்சிகளை நீர்த்துப்போக செய்யலாம் என்று கூறுகின்றனர். அப்துல் ரஷீத் ஷேக் மீது மோசடி குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை என்றாலும் அவர் ஒரு தீவிர பிரிவினைவாத செயல்பாட்டாளர் என்றும் இஸ்லாமிய சிவில் சமூகம், இஸ்லாமிய அதிகாரத்துவம் இவற்றில் ஈடுபாடு கொண்டவர் என்றும் இது தொடர்பான உள்ளூர் பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் குழுவுடன் மட்டும் பின்னி பிணைந்தவர் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் இவரும் இவருடைய ஆதரவாளர்களும் சட்டப்பிரிவு 370 ரத்து செய்யப்பட்ட பிறகு உள்ள நிலைப்பாட்டை ஏற்பதாக தெரிவிக்கிறார்கள். இந்தியாவின் பாராளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் கூறுகின்றனர். அவர்களின் நோக்கம் இந்தியாவை விரும்ப தொடங்கியுள்ள மக்களின் கவனத்தை ஈர்ப்பதும் ஏற்கனவே அங்குள்ள இந்திய விசுவாசிகளை தங்கள் பக்கம் ஈர்ப்பதுமாகும். அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறும் வரை தங்கள் சுயரூபத்தை மறைத்து வைத்திருப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் நம்பி அரசு உடனடியாக அங்கு அவசரப்பட்டு சட்டமன்ற தேர்தலை நடத்தக்கூடாது. பொறுத்து பார்த்து நன்கு ஆய்வு செய்து இது தொடர்பான முடிவுக்கு வர வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றனர். ஏனெனில் அதிகாரத்திற்கு வந்த பிறகு அதிகாரத்துவ செயல்முறையிலும் இந்திய சட்டத்திலும் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி ஜனநாயக நடைமுறைகளை தகர்த்து தங்களின் ஜமாத் மக்களை நயவஞ்சகமாக ஜனநாயக நிறுவனங்களில் வைக்க அவர்களுக்கு வாய்ப்பு உள்ளது என்றும் தெரிவிக்கிறார்கள். ஏற்கனவே 1980கள், 1990கள் மற்றும் 2010ஆம் ஆண்டுகளில் மதசார்பற்ற அரசியல்வாதிகள் என்ற வேடம் அணிந்திருக்கும் மென்மையான பிரிவினைவாதிகளுடன் அப்போதைய டெல்லி அரசியல் தலைவர்கள் நெருக்கமான தொடர்புகளை வைத்திருந்தனர். ஆனால் அங்கு நடந்து கொண்டிருந்தது என்ன? அப்போது ஒருமுறை சோனியா காந்தி ஸ்ரீநகருக்குள் நுழையக்கூடாது என்று உத்தரவு போட்டவர்களை இவர்களால் என்ன செய்ய முடிந்தது? இத்தனைக்கும் இவர்களுடைய நண்பர்கள்தான் அங்கு ஜனநாயகம் என்ற பெயரில் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். எனவே அப்போது புதுடில்லியின் கையாளுதல்கள் எப்போதும் பிழையானவையாகவே இருந்தன என்பதே உண்மையாகும். ஆனால் இப்போது நிலைமை மாறி Kashmir உண்மையான இந்தியாவின் ஒரு பகுதியாக மற்ற பகுதிகளுக்கு இணையாக வளர்ந்து வருகிறது. இது நல்ல சூழல் இன்னும் முழு நம்பிக்கையையும் உத்தரவாதத்தையும் தரவில்லை. குறிப்பாக சில மாதங்களாக இந்திய பொதுத் தேர்தலை ஒட்டியும் அதன் பிறகும் அங்கு Pakistan பயங்கரவாதிகள் தங்கள் கைவரிசையை காட்டத் தொடங்கியுள்ளனர். சமீபத்தில் 20க்கும் மேற்பட்ட இந்திய ஜவான்கள் எல்லைப் பகுதிகளில் கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
Pakistan பயங்கரவாதிகள் ஊடுருவலுக்கு உள்ளூர் சக்திகள் சில ஆதரவு தருவது தெரிகிறது. அதேபோல இன்னும் பல உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கும் Pakistan இன் உளவு அமைப்புகளுக்கும் ரகசிய தொடர்புகள் இருப்பது தெரிய வருகிறது. Pakistan இன் சமூக ஊடகங்கள் மூலம் ரகசியமான முறையில் இந்திய எதிர்ப்பு பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இப்போது மிகவும் அமைதியானவர்களாகத்தான் இருக்கின்றனர். ஆனால் எதுவரை என்று தெரியாது. எனவே இந்தியா தனது வழக்கமான செயல்திறனுடன் பயங்கரவாத குழுக்களை கையாளும் அதே வேளையில் இந்திய எதிர்ப்பு சக்திகளுடன் ஒத்துழைப்பவர்கள் மற்றும் ஏமாற்றும் அரசியல்வாதிகளையும் கண்டறிந்து அவர்களை தனது கட்டுக்குள் வைக்க வேண்டும். குறிப்பாக 2019ஆம் ஆண்டு 370 சட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு பின் அங்குள்ள மதவாத பிரிவினை சக்திகளுக்கும் தங்களை ஜனநாயக நாகரிகவாதிகளாக காட்டிக்கொள்ளும் மிதவாத சக்திகளுக்கும் இடையே ஒரு தொடர்பு உள்ளதைப் போல தெரிகிறது. அது உண்டா இல்லையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் அங்குள்ள பலரின் மனோபாவம் மாற பல காலமாகும். பெட்ரோலிய பணத்தால் உருவாக்கப்பட்ட இனவாத, வகுப்புவாத மற்றும் மதவெறி மனப்பான்மை மாற நீண்ட காலம் எடுக்கும். அதுவரை புதுடில்லி கவனமாக நடக்க வேண்டும். ஒரு நல்ல அறிகுறிகள் தெரியும் வரை அங்கு தேர்தல் நடத்த அவசரம் காட்டக்கூடாது என தேசிய நலன் விரும்பிகள் குரல் கொடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.